ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏனம்மா இப்படி தனிமையில் அமர்ந்து கதறி அழுகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது மிக பெரிய பிரச்சனை தான், இல்லை என்று சொல்லவில்லை. இப்படி ஒரு நிலையை நீ உணர்ந்து கூட பார்த்திருக்க மாட்டாய். இப்படிதான் நாம் வாழ்வோம் என்று. எது நடக்குமோ அது யாருக்குமே புரியாத புதிர்தான். எதுவுமே நடப்பதற்கு முன்னால் தெரிந்து கொள்ளவும் முடியாது. அது பெரிய சூட்சமமாக அமைந்திருக்கிறது. தெரிந்து கொண்டால் ஒருவன் நிம்மதியாக இருக்க மாட்டான் என்பதற்காக மறைக்கப்பட்டு வைத்திருக்கும் அந்த நிலையை யாருமே எடுத்துக்கொள்ள முடியாது. நடக்கும் பொழுதுதான் தெரியும். உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு தவறு தான் நடந்தது. உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நீ என்ன நினைக்கிறாய்? இந்த உலகம் சாதாரண உலகம் என்று எப்படியும் எப் பொய் சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்படியெல்லாம் கிடையாது. அவர்களால் உனக்கு கண்ணுக்கு முன்னால் அப்படி நடந்து கொள்கிறார்களே தவிர அவர்கள் இதில் ஜெயித்து வாழ முடியாது. எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்று நீ எடுத்து முடிவு எடுத்த நேரத்தில் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாய். எப்படியும் முன்னேறி விடலாம், எப்படியும் நாம் வாழ்க்கையில் ஒரு நிலைக்கு வந்துவிடலாம் என்றெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு நிலை, இதிலிருந்து தப்பி வாழ்ந்தாக வேண்டிய சூழ்நிலையில் நீ இருக்கிறாய். அதற்காக எந்த தவறான முடிவையும் நீ எப்பொழுதுமே எடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அனைத்துமே மாறும். உன் நிலைக்கு இது முற்றுப்புள்ளியாகவே இருக்கும். இனிமேல் உன் வாழ்க்கையில் வரும் எந்த கஷ்டமும் உன்னை தாக்காது. உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்று வைத்துக்கொள். உனக்கு நல்லதுதான் நடக்கும். தைரியமாக இரு. அம்மா என்று நீ என்னை அழைத்து அழுகும் பொழுது அதே நேரத்தில் உன்னையும் என் தாயாக நான் பார்க்கிறேன். நானும் உன்னை அம்மா என்று தான் அழைக்கிறேன். அம்மா தாயே, நீ என்றுமே அழுவாதே. நீ கதறி அழுகும் பொழுது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வாராகியே என்று நீ தலையில் கை வைத்து என்னை அழைக்கும் பொழுது உன் கையை பற்றி கொள்ள துடித்து கொண்டிருக்கிறேன். இந்த வாராகி உன்னுடைய ஆதங்கத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ நினைத்து ஒரு காரியத்தை செய்திருக்கிறாய். அப்பொழுது கூட உன் வாழ்க்கை சிறப்பாக அமையவில்லை. தேவையில்லாத விஷயத்திலெல்லாம் மாட்டி என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் வாழ்ந்தாக வேண்டிய நிலையில் இருக்கிறாய். நிச்சயமாக கவலைப்படாதே. இந்த வாராகியிடம் நீ சொல்லி அழும்பொழுது அதான் சொல்கிறேன் உனக்கு எப்படி அழுதாய் என்று. அம்மா தாயே வாராகி, என்னை காப்பாற்று, நான் தெரியாமல் செய்த இந்த பிழையை மன்னித்து என்னை இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து எப்படி அம்மா காப்பாற்றி விடுமா என்றெல்லாம் நீ கதறி அழும்பொழுது, ஒரு தாயானவள் குழந்தை அழும்பொழுது எப்படி அவளுக்கு பாலூட்டுவதில் மிகவும் கவனமாக இருப்பாளோ அப்படி ஒரு நிலைக்கு நானும் தள்ளப்பட்டிருந்தேன். என் குழந்தை கதறி அழும்பொழுது அந்த குழந்தைக்கு தாயாக இருந்து அனைத்து நல்ல செயல்களையும் அவளுக்குள் புகுட்ட வேண்டும் என்று முடிவு எடுத்துதான் என்று உனக்கான பதிவை பதிவு பண்ணியிருக்கிறேன். நீ நிச்சயமாக இதை கேட்டே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாய். உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நம்பு. அம்மா, இந்த வாராகி சொல்கிறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்கத்திற்கு எந்த கவலையும் தேவையில்லை. உன்னுடைய கவலைகளை எப்படியெல்லாம் ஓட்டி உனக்கு நல்லது செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் செய்து உன் வாழ்க்கையை சிறப்பு மிக்கதாக ஆக்குகிறேன். உன்னுடைய கவலைகள் எல்லாம் சிறிதுதான். நிச்சயமாக அதை அடியோடு வேரோடு பிடுங்கி எறிந்து விடுவேன். கவலைகளுக்கு வேறு விடும் நேரம் இது. அந்த வேரை விடாமல் உனக்கு எப்படியெல்லாம் உன்னை பாதுகாத்து காப்பாற்ற வேண்டுமோ அப்படியெல்லாம் காப்பாற்றுவேன். நீ நிச்சயமாக இது நிரந்தரம் என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் காலத்திற்கு நல்லது நடக்கும் நேரம் இது. இதையெல்லாம் தாண்டி நீ நல்ல நிலைமைக்கு வருவாய். உனக்கு நல்ல காலம் பிறக்கும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இப்பொழுது நீ கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கிறாய் என்றால் இது நிரந்தரம் என்று நீ நீயாக ஒரு முடிவு எடுத்து விடாதே. இது அனைத்துமே இப்பொழுது சாதாரணமாக நடக்கும் விஷயங்கள். இதையெல்லாம் தாங்கி நீ இதையும் நாம் தாங்க வேண்டும், இப்படியும் நடந்தாக வேண்டும் என்று விதிக்கப்பட்ட விதி என்றெல்லாம் நினைத்து நீ வாழ்ந்துவிட்டால் உனக்கு எதிர்காலம் மிகவும் சிறப்பாக அமைதியாகவும் இருக்கும் அம்மா. உனக்கு இந்த வாராகி தாய் சொல்வது புரிகிறதா? உனக்கு என்றும் என்றுமே நல்ல நேரம் நடப்பது போல் நல்ல காலங்களும் நடந்து கொண்டிருக்கும். அனைத்திற்கும் இந்த வாராகி உனக்கு உறுதுணையாக இருந்து காப்பாற்றுவேன். எந்த கவலையும் படாதே. உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த வாராகி எந்த நிலைக்கும் சென்று உன்னை தைரியப்படுத்தி உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். என்ன காப்பாற்றுவேன் என்று சொல்கிறாளே வாராகி, ஒரு நாளாவது ஏதாவது செய்து இருக்கிறாளா என்று நீ கேட்கலாம்.
என் தங்கத்திற்கு நான் செய்யும் அனைத்துமே புரியாமல் இல்லை, உணர வைப்பேன். உனக்கு நிறைய உணர்வுகளை தருவேன். நான் இருக்கிறேன் என்ற உணர்வுகள் உனக்கு இருப்பது போல் செய்வேன். நீயும் புரிந்து கொள்வாய். எது நடந்தாலும் இந்த வாராகி இருக்கிறேன் என்று தைரியத்தோடு இரு. அனைத்தும் நடக்காமல் பார்த்து கொள்ள இந்த வாராகி தயாராக இருக்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உனது காலங்கள் மிகவும் அழகானதாக இருக்கும். நீ நினைக்கலாம், நாம் என்ன பெரிதாக சாதித்து விடப் போகிறோம், இந்த உலகத்தில் வாழ்வதற்கே நமக்கு மனம் இஷ்டமில்லையே என்று. அப்படியெல்லாம் நினைத்து விடாதே. இன்று நடக்கும் சில விஷயங்களை நினைத்து காலம் முழுவதும் இப்படிதான் வாழ்ந்து விடுவோமோ என்று நினைத்து கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை அன்பான வாழ்க்கையாகவும் நிரந்தரமான சந்தோஷமான வாழ்க்கையாகவும் இருக்கும். உனக்கு இந்த வாராகி நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ, என் குழந்தைக்கு எதை தந்தால் சந்தோஷமாக இருப்பாளோ, எப்படி சிரிக்க வைத்து எப்படி அன்பானவனை பக்கத்தில் வைத்து கொண்டு இருக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் செய்வேன். ஒரு அன்புக்காக ஏங்கும் என் குழந்தையை என்றுமே சீர்குலைய விடமாட்டேன். நல்ல அன்பை தருவேன். என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையை தருவேன். என் குழந்தை என்றுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். நிச்சயம் அனைத்தையும் தந்து உனது வாழ்க்கை சிறப்புமிக்கதாக நான் அள்ளி தருவேன். நீ கவலைப்படாதே. உனக்கு என்ன கவலையோ இந்த வாராகியிடம் சொல்லி விடு. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதனை நான் புரிந்து கொண்டு மிகவும் சந்தோஷமாக வைத்திருக்கும் அந்த வாழ்க்கையை உனக்கு அள்ளித் தருகிறேன். நிச்சயமாக நம்பு. உனது வாழ்க்கை உனது கையில் இல்லை, இந்த வாராகியின் கையில் படை உரு உருவாக்கி கொடுக்கப்பட்டது. உனது வாழ்க்கையை உனது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். ஏனென்றால் இந்த வாராகியின் குழந்தை நீ. அவளிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை தான் அமைத்து தருவேன். நிச்சயம் நல்லது நடக்கும். உனக்கு எதிர்காலம் மிகவும் ஜொலிப்பாக இருக்கும். அதையும் நம்பு. ஏதோ வாராகி சொல்கிறாள் என்று நினைத்து விடாதே. உனது கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கு முடிவு கிடைத்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை காப்பாற்றுவதுதான் இந்த வாராகியின் வேலை. உனக்கு செல்வ செழிப்புகளை தெளி தந்து தரித்திரியங்களை ஒழித்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருந்து நிச்சயமாக காப்பாற்றுவேன். தைரியமாக இரு அம்மா. உனது உனக்கு பாதுகாப்பு நான் தான். இந்த வாராகி தான். நம்பு. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜெய் வாராகி.